I call our Ustad to give a vote of thanks.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு அற்புதமான கல்வி வளர்ச்சி நாளிலே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக உலகமே திரும்பி பார்க்கிற அளவிற்கு ஒரு கிங் மேக்கர் என்று சொல்வார்கள். இந்திரா காந்தி அம்மையாரை இந்த உலகத்திற்கு இந்திய பிரதமராக அறிமுகப்படுத்தி ஒரு கிங் மேக்கராக காமராஜர் இருந்ததாக வரலாற்றிலே சொல்வதுண்டு. இப்போ இந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளை கொண்டாடுறதுக்கு யாரை நம்ம சீஃப் கெஸ்ட்டாக நம்ம அழைக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது நம்ம மனசில் அலிமண்ண சொன்ன மாதிரி புகழுக்காக இல்லை, நம்ம மனசில் வந்த முதல் மனிதர் மா மனிதர் கம்பத்தினுடைய பஞ்சராஜா அண்ணன் அவர்கள்தான். ஏன்னா இன்றைக்கி ஒரு சவாலான காலகட்டம். ஏன்னா ஒரு பாசிச சிந்தனை உள்ள ஆட்சி காலத்தில் ஒரு முதியோர் இல்லம், அதே போன்று ஆதரவற்ற பிள்ளைகளை எடுத்து வளர்த்து அவர்களை ஆளாக்கி ஒழுக்கப்படுத்தி அவர்களோடு அவர்களாக தன் குடும்பமே ஐக்கியமாகக்கூடிய ஒரு குடும்பமாக பஞ்சராஜா அண்ணன் அவர்களுடைய குடும்பம் இருக்கிறது. சாதாரண விஷயம் இல்லை. முன்னாடி ஒரு காலத்தில் வந்து முதியோர் இல்லத்தையும் ஆதரவற்ற இல்லத்தையும் ஈஸியாக நடத்திடலாம். ஆனால் இன்றைக்கி வந்து கவர்மெண்ட்டோடைய ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து அவ்வளோ கடுமையாக இருக்குது. அவ்வளோ சர்வசாதாரணமான இதை ரெண்டை நடத்திட முடியாது. அதற்கு பல நெளிவு சுழிவுகளும் பல பல விஷயங்களை அவங்க எதிர்நோக்க வேண்டி இருக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட சவாலான காலத்தில் நான் போய் பார்த்துருக்கிறேன். நமக்கெல்லாம் பெற்றோர்கள் இருக்கிறாங்க, நமக்கு தாய் தந்தையர்கள் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நான் ஒரு 7 வருஷமாக இங்கே வந்ததுலேருந்து நான் நிறைய தடவை போயிருக்கிறேன். அப்படி அந்த ஆதரவற்ற குழந்தைகள் அவங்க இருக்கிறாங்க. ஆனால் பெற்றோர்கள் இல்லைன்ற கவலையே இல்லாமல் சந்தோஷமாக இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவர்களுக்கு பெற்றோராக பஞ்சராஜா அண்ணன் அவர்களும் அவர்களுடைய துணைவியாரும் இருக்கிறாங்க. எல்லாம் கேக், ஒரு பிறந்த நாள்னா கேக் வெட்டுறது, எல்லாம் அவங்களுக்கு எல்லாம் ஒரு பேரண்ட்ஸே இருந்தால் கூட இந்த அளவுக்கு செய்ய முடியாத அளவுக்கு அவங்க அந்த இடத்த அவங்க நிரப்புறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தா இன்றைக்கி வந்து நிறைய பேர் தங்களுடைய பிள்ளைகளால் கைவிடப்பட்டு ரோட்டில் கிடக்கிறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரோட்டில் போகும்போது பார்த்தா வயசான முதியவரோ சாப்பிட்றதுக்கு கூட வழி இல்லாமல் அவங்க சிறுநீர் அப்படியே கழிச்சுக்கிட்டு ரொம்ப மோசமாக பார்க்கறதுக்கே எல்லாரும் அருவருக்கத்தக்க நிலையில் பார்க்கக்கூடிய சூழலில் எத்தனையோ முதியோர்கள் இந்த கம்பத்திலே நீங்கள் கணக்கு எடுத்துட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா, பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் ஆதரவற்ற முதியோர்களாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு வழி ஏற்படுத்தணும்னு யோசித்தப்ப அதற்காக ஒரு பில்டிங்கை ரெடி பண்ணி அவர்களுக்கு அழகான அட்மாஸ்பியரை உருவாக்கி ஒரு சிறப்பான முறையில் கடந்த வருஷம் முதியோர் இல்லத்தை ஆரம்பித்து எல்லாருமே அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. அந்த விழாவுக்கு அலிமனை என்னையும் கூட்டிகிட்டு போனாங்க. பார்க்க ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு.
எப்படி இதெல்லாம் முடியுது? காரணம் ஆன்மீகமும் நேர்மையான சிந்தனையும் நேர்த்தியான சிந்தனை இருப்பதனால் இவர்களுக்கு சாத்தியமாக இருக்கிறது. ஏன்னா சும்மா பணங்காசுக்காக செய்யறதுனால எதுவும் செய்ய முடியாது. நம்ம வாழ்கிற வாழ்க்கை ஒரு வாழ்க்கை, அது சேவைக்காக இருக்கணுன்றதுக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்டிருப்பவர்கள் தான் நம்முடைய அண்ணன் அவங்க. இன்றைக்கி பார்க்குறோம் டெய்லியும் அவங்களுடைய நேதாஜி ஆனால் அந்த ஹோமுடைய அந்த வீடியோஸை ஃபேஸ்புக்கில் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த முதியோர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைகளை வளர்த்துருப்பாங்க. ஆனால் தன் கட்டின மனைவி பேச்சை கேட்டு தன்னுடைய சுயநலத்துக்காக அந்த பெற்றோர்களை நடுத்தெருவில் விட்டு விட்டார்கள். அவங்கள எப்படி சந்தோஷமாக வச்சுருக்காங்கன்றீங்க. அவங்களோட சந்தோஷமாக டான்ஸ் ஆடுறது, அவங்களோட பாட்டு பாடுறது. ஏன்னா நானும் போய் பார்த்துருக்கேன் முதியோர் இல்லத்துக்கெல்லாம், ரொம்ப கவலையாக இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன, நம்ம இறக்கிற போது நம் பெற்றெடுத்த பிள்ளை நமக்காக அவன் இறுதி சடங்கு செய்ய வேண்டும் என்று அந்த நினைப்பாங்க. ஆனால் அந்த இறுதி சடங்கு செய்வதற்கு கூட பிள்ளைகளால் இல்லாமல் கைவிடப்பட்ட அந்த முதியோர்களைத்தான் அவங்க ஆதரிக்கிறாங்க, அவங்கள பராமரிக்கிறாங்க. அவர்களுக்கு ஏதாவது சிறுநீர் சில நேரங்கள் ரொம்ப வயசாயிருச்சுன்னா அவங்க கழிவுகளை அவங்களே சுத்தம் செய்ய முடியாத நிலைகள்லாம் ஏற்படும். இன்றைக்கி நம்ம பார்க்குறோம், சொந்த பிள்ளைங்களே என்ன செய்கிறாங்க, எப்படியாவது சீக்கிரம் மண்டையை போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த ஒரே பிரச்சனையாக இருக்குது, சீக்கிரம் மரணித்து விட்டால் நல்லா இருக்குமே நினைக்கிறாங்க. அந்த மாதிரி பெற்ற பிள்ளைகளே நினைக்கக்கூடிய காலத்தில் இவ்வளோ முதியோர்களை அவங்க தங்களுடைய ஹோமில் அவ்வளோ அற்புதமாக பராமரிப்பது என்பது ஒரு அற்புதமான விஷயம். இந்த நாளிலே சரியான மனிதரை இறைவன் நமக்கு பேசுவதற்கு அழைத்திருக்கிறான். அற்புதமான மனிதர், அவருடைய சேவை இன்னும் சிறப்பதற்கு எல்லாம் வல்ல இறைவனிடம் நாம் பிரார்த்திக்கிறோம். வரக்கூடிய காலங்களில் நான் உங்களுக்கு கூட்டு போய் காட்டுறேன் இன்ஷா அல்லாஹ். வரக்கூடிய காலத்தில் நம்மளாம் போய் இது தெரிஞ்சுக்கணும். நம்மளும் இது மாதிரி சேவைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைத்தான் நமக்கு காட்டி கொடுத்துருக்காங்க. சேவை செய்யணும், முதியோர்களை அரவணைக்கணும். அனாதைகளை அரவணைப்பதை பற்றி எத்தனை நபிமொழிகள் இருக்கிறது. அப்பா எவ்வளோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நானும் அனாதைகளை ஆதரிப்பவரும் சொர்க்கத்தில் இப்படி இருப்போம் என்று சொன்னார்கள். சொல்லிட்டு இந்த கையை விரல ரெண்டையும் விரிச்சு காட்டினாங்க. நீ அதிகமாக இறைவனை வணங்கினால் இப்படி இருப்பேன்னு சொல்லலை, அனாதைகளை நீ ஆதரித்தால் அந்த மனிதனும் நானும் சுவனத்திலே இப்படி நெருக்கமாக இருப்போம் என்று சொன்ன நபிகளாருடைய சமுதாயத்திலே இருக்கிற நாம் நம்ம எத்தீம்களை அனாதைகளை எந்த அளவுக்கு சொன்னாங்க பாருங்க. உங்களுக்கு உள்ள இறுகி போச்சா என்ன செய்யறதுன்னு ஒரு நபித்தோழர் கேட்டாங்க. நபிகளார் சொன்னாங்க, ஒன்றும் செய்ய வேணாம், அனாதையினுடைய தலையை தடவி கொடு, உன் உள்ளம் இறுகி இருந்தாலும் அது மெலினமாக ஆகிவிடும் அப்படின்னாங்க. உன் பாவம் மன்னிக்கப்படும் என்றால் அனாதையினுடைய தலையை நீ நீவி கொடு, அதில் இருக்கக்கூடிய முடியின் அளவு உன் பாவம் மன்னிக்கப்படும்டாங்க. எவ்வளோ அற்புதமான மார்க்கம் நமக்கு காட்டி கொடுத்திருக்கிறது. அதனால நம்ம வாழ்க்கையில ஏதோ வாழ்ந்தோம் செத்தோம் என்று இல்லாமல் நாமும் நம்முடைய வாழ்க்கையில நல்ல கல்வி கற்று நம்மால் முடிந்த அளவுக்கு பிறருக்கு சேவை செய்யக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். இறைவன் அதைத்தான் விரும்புகிறான். இன்னல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், நற்செயல்களை செய்பவர்களை இறைவன் விரும்புகிறான். அப்படிப்பட்ட நற்செயல்களையும் சேவைகளையும் செய்யக்கூடிய மா மனிதர்களாக நம் ஒவ்வொருவரும் ஆக வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளை இன்றைய நாளிலே நாம் உறுதி கொண்டவர்களாக, நம்முடைய கல்லூரி இந்த கல்வி வளர்ச்சி நாள் என்ற அடிப்படையில் நம்முடைய கல்லூரியில் கடந்த வருஷம் 12th 600க்கு 532 மார்க் எடுத்து, அதாவது லாஸ்ட்டு 4 மாதம் தான் ஸ்கூலுக்கு போகிறாங்க. மற்ற நேரங்களில் அரபி பாடங்கள் படித்து ரெண்டையும் சேர்த்து படித்து ரெண்டு சப்ஜெக்டில் காமர்ஸ்லேயும் அக்கௌண்ட்ஸ்லேயும் 100க்கு 100 மதிப்பெண் எடுத்து 600க்கு 532 மதிப்பெண் எடுத்த முகமது முஃபீஸ் அத்தாய் அவர்களுக்கு வாவேர் ஜமாத் கமிட்டியின் சார்பாக அந்த ஷீல்டும் அதே போன்று 2000 ரூபாய் பணமும் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆல்ரெடி அவர்களுக்கு அந்த 2000 ரூபாய் பணம் கொடுக்கப்பட்டு அவங்க காலேஜுக்கு உண்டான ஃபீஸையும் கட்டிட்டாங்க. தற்போது நம்முடைய சிறப்பு விருந்தினர் கரத்தால் அவர்களுக்கு அந்த ஷீல்டு கொடுத்து கண்ணியப்படுத்தப்படுகிறது. அடுத்ததாக 10ஆம் வகுப்பில் பொதுவாகவே 11th 12th கூட எப்படியோ கிராஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் 10th இருக்குதே, அது ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான இது, புதுசாக பப்ளிக் அட்டன் பண்ணுறவங்க. ஆனால் இந்த சவால்லையும் 500க்கு 464 மார்க் எடுத்து நம்முடைய கல்லூரியிலே மிகப்பெரிய ஒரு சாதனையை படைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாணவ கண்மணி, ரொம்ப திறமசாலியாக இருக்கக்கூடிய முகமது ஜாஃபர் சாதிக் அத்தாய் அவர்களுக்கு நம்முடைய கல்லூரியின் சார்பாக, வாவே ஜமாத் கமிட்டியின் சார்பாக ஷீல்டும் அவருக்கு உரித்தான அந்த 2000 ரூபா பணமும் தற்போது கொடுக்கப்படுகிறது. எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய இந்த சேவையை, இந்த நிகழ்வை பொருந்திக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய இந்த சிறிய இந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பு கொடுத்து அவர்களுடைய பல்வேறு அலுவலர்களுக்கு மத்தியிலே மைக் இருந்திருக்கணும், விரிவான நேரங்களை கொடுத்துருக்கணும். ஏதோ ஒரு தவறு, காலையிலேருந்து மழை, அதாவது நம்ம கம்பத்தை பொறுத்த மட்டும் எப்படி கிளைமேட்டு மாறுனே சொல்ல முடியல. திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு வெயில் அடிக்குது. நானும் காலையிலேருந்து வெளியே வர்றேன், மழை பெய்யுது, ஆஹா மேலே வச்சிடலாமா, என்ன பண்ணலாம், இப்படி நானும் ஒரு 30 தடவை உள்ளேயும் வெளியும் வந்துட்டேன். ஆனால் மாறிக்கிட்டே இருக்குது, இன்னைக்கு வரைக்கும் புரிய முடியல. இப்போ பார்த்தா மழை பெஞ்சு, இப்போ வெயில் அடிச்சு, இப்போ மறுபடியும் மழை பெய்கிற மாதிரி இருக்குது. ஒரு அற்புதமான இயற்கை சூழல் அமைந்த ஒரு அற்புதமான எழில் கொஞ்சக்கூடிய ஒரு அற்புதமான நகரம் தான் கம்பம் நகரம். அதனால தான் கம்பத்திலே இருந்துடணும்னு நம்ம வாழ்க்கையில் நீயத்து வச்சிருக்குது. கம்பத்தை விட்டு மட்டும் போயிடக்கூடாது. ஏன்னா அற்புதமான பூமி இது. இந்த மாதிரி ஒரு இயற்கை சூழல், ஒரு மன நிம்மதி, ஒரு நல்ல மனிதர்களை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது எனக்கு தெரிஞ்சு வேற ஏரியாக்கள் இப்படிலாம் இருக்குமான்னு தெரியல. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஊர் தான் இந்த கம்பம். நம்முடைய சிறிய அழைப்பு ஏற்று வருகை தந்த பஞ்சராஜா அண்ணன் அவர்களுக்கும், அதே போன்று எப்போதும் அந்த சிரித்த முகத்தோடு தன் சிரிப்பாலேயே நமக்கு மோட்டிவேஷன் தந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர், ஒரு அற்புதமான சகோதரர், தந்தைக்கு தந்தையாக, சகோதரருக்கு சகோதரராக, எல்லா விதத்திலேயும் நம்முடைய கல்லூரிக்கு உறுதுணையாக, ஒரு அரணாக, நம்மை எல்லா விதத்திலேயும் நம்முடைய கவலைகளை பகிரக்கூடிய, சந்தோஷத்தை பகிரக்கூடிய ஒரு சகோதரராக இருக்கக்கூடிய அலிமன்னன் அவர்களுக்கும் மிக்க நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த மாணவ கண்மணிகள், இதற்காக உழைப்பு செய்த எல்லா மாணவ கண்மணிகள் எல்லோருக்கும் மிக்க நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.